ஏதோ ஒரு ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம். தவிர்க்க முடியாது இந்த விஷயத்தில். ஒரு அழகான பெண்ணை பார்க்கும்போது இன்னொருத்தன் வந்து சபலப்படுறதும் இது பண்ணுறதும் சகஜமான விஷயங்கள் தான். ஒரு வந்து என்ன ஒரு ஃபோன் பண்ணி கேட்டதாக சொல்கிறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி அவங்களே அவங்க தோழிகளையும் கேட்டதாக சொல்கிறாங்க. அது வந்து அப்போவே அவங்க ஃபோன் பண்ணி கேட்டார், அவ்வளோதான். அதுக்கு பிறகு அது பெருசாக போகலாத தெரியல. அவங்க சொல்கிறத பார்த்தா பல இடங்களில் கூலி வேலை செய்கிற உட்பட பல இடங்கள் அந்த மாதிரி உண்டு. அதை யாருமே வெளிப்படுத்துக்கிறதுல யாரும் தெரியாது. இது வந்து ஈஸியாக cinema இருக்கிறனால உடனே அவங்களுக்கு கண்ணாடி வீட்டில் இருந்து என்ன செஞ்சாலும் உடனே எல்லோருக்கும் தெரிஞ்சிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் இது சினிமாவில் தெரியுது. riyaz khan வந்து அது சம்மந்தமாக இன்னும் பேசலை. அவர் வந்து ஏன் அப்படி கேட்டார் என்னன்னு தெரில. ஏன்னா அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகள்லாம் இருக்குது. அவருடைய சமீபத்தில் அவருடைய பையனை கூட இதில் பெரிய நடிகர்களும் நிறைய பேர் இருக்காங்க. பெரிய நடிகர்கள் அதிலே வந்து மலையாளத்தில் பெரிய பெரிய நடிகர்கள் நிறைய பேர் வந்து சில பேர் வந்து சபலமான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை பற்றி யாரும் சொல்லவே இல்லை, வாயை திறக்கல. இவங்க சொன்னதெல்லாம் சின்ன சின்ன நடிகர்கள், சாதாரண ஆட்களை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த அறிக்கையில் நடிகைகளை சீண்டியதான் அங்கே எதுவும் இல்லை. தேவைப்பட்ட நடிகை கூப்பிட்டு அவன் பணம் கொடுத்து கூட்டிகிட்டு போயிடறான், அவ்வளோதான். அந்த மாதிரி அங்கே பாலியல் சீண்டல் சம்மந்தமாக அங்கே பெருசாக வரல. ஏன்னா அங்கே ரெட் லைட் ஏரியாங்கிறது அங்கே இருக்குது. ஒரு மலையாள cinema பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது ஒரு பெரிய நடிகர் அவர் கூட ஒரு நடிகை நடிக்கிறாங்கன்னா அவர் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும் அவர்கிட்ட. இல்லைன்னா நடிக்கும்போது உங்களுக்கு சம்பளம் 50 லட்ச ரூபா, அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3 பேருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் 10 லட்ச ரூபா அப்படின்னு சேர்த்து.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ நடிகர் riyaz khan அவர் மேல மலையாள நடிகை revathy sampath வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சமூக வலைதளங்கள்ல அந்த நிகழ்வு பயங்கர சர்ச்சையா போயிட்டு இருக்கு இல்லையா? அதன் பின்னணி என்ன சார்?
இல்லை, மலையாளத்தில் இப்போ சமீபத்தில் அந்த ஒரு bhavana ன்னு ஒரு நடிகையை வந்து கடத்திட்டு போயிட்டு அதுக்கு பிறகு ஒரு இந்த அதுக்கு பின்னணியில் வந்து அந்த சில மாஃபியாக்கள் இருக்காங்கங்கிற மாதிரியான ஒரு இது வந்து அதுக்கு பிறகு தான் அங்கே அரசாங்கமே வந்து நீதிமன்றத்தை தனி அதுக்குன்னு ஒரு நீதிமன்றம் இதை நீதிபதியை நியமித்து அதை வந்து இது பண்ணாங்க. அதுக்கான தீர்ப்பு தான் சமீபத்தில் ஒரு தீர்ப்பு, அதாவது அதனுடைய தீர்ப்பில் அதுக்கான என்னென்ன ஆதாரங்களை வந்து நீதிபதி இவங்க வந்து அதை சமர்ப்பித்தாங்க. அதாவது 4 வருஷத்துக்கு முன்னாடி அதை ரெடி ஆகிடுச்சு. இப்போ தான் அது ஒரு 2019 ரெடி ஆகிடுச்சு. இப்போ தான் அவங்க சமர்ப்பித்து இப்போ அதுக்கு அது சம்மந்தமாக ஒரு சர்ச்சையாக பெருசாக கிளம்பியிருக்கு. இந்த சர்ச்சை தான், அது சர்ச்சையினுடைய தொடர்ச்சி தான் இதெல்லாமே வந்துட்டுருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னே இவங்க sanam shetty கூட சொல்லியிருப்பாங்க லாஸ்ட் டைம், எனக்கு கூட பாலியல் இது கொடுத்தாங்க, தொந்தரவு கொடுத்தாங்க, நான் கூட வந்து நான் செருப்பால் அடிப்பேன்னு சொன்னேன் அப்படின்னு sanam shetty சொல்லியிருக்காங்க. ஏன் இப்போ சொல்லியிருக்காங்கன்னா அத்தனை நாள் வரைக்கும் அவங்க சொல்லாமல் இருந்தாங்க. இப்போ சொல்ல காரணம் வந்து இந்த இந்த கேரளாலேருந்து வந்த இந்த பாலியல் சீண்டல் சம்பந்தமான விஷயம் வரும்போது இதோடு கலந்து இவங்களும் அந்த கருத்தை அதோடு கலந்து இந்த கருத்தை இவங்க பதிவு பண்ணுறாங்க. அதனால் வந்து ஒவ்வொருத்தரும் இந்த நேரத்தில் தான் இப்படி சொல்கிறாங்களே தவிர முதல்ல ஆரம்பத்தில் இதை பற்றி சொல்லலை. இதெல்லாமே வந்து சினிமாவில் இருக்கிற சகஜமான ஒரு விஷயம்தான். ஆனால் இது தேவையான விஷயமா தேவையில்லாத விஷயமா நாம் சொல்ல முடியாது. ஒரு ஒரு தொழிலுக்கு போகும்போது அங்கே வந்து லஞ்சம் கேட்குறது, அன்பளிப்புன்னு கேட்குறது, பல விஷயங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இது. இவர் வந்து ஒரு வந்து என்ன ஒரு ஃபோன் பண்ணி கேட்டதாக சொல்கிறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி அவங்களே அவங்க தோழிகளையும் கேட்டதாக சொல்கிறாங்க. அது வந்து அப்போவே அவங்க ஃபோன் பண்ணி கேட்டார், அவ்வளோதான். அதுக்கு பிறகு அது பெருசாக போகல, அதை தெரியல. அவங்க சொல்கிறத பார்த்தா ஃபோன் பண்ணி கேட்டாருங்கிறத தவிர வேறு எதுவும் போயிட்டு அவங்க அவங்க கூப்பிட்டு இவர் போனாங்க, அவர் கூட மீட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை அவங்க. இது ஒரு அதோட விஷயம் முடிஞ்சிருது அது. அதேமாதிரி 4-5 பேர் அந்த கேரளாவில் இதாகிட்டு இருக்காங்க. ஒரு 4-5 பேர் வந்து பதவியெல்லாம் விலகி இருக்காங்க. இதில் என்ன முக்கியமாக என்னென்னா, இவரை பற்றி உங்களுக்கு திலீப் பற்றி ஒரு விஷயமும் இங்கே வரவே இல்லை. இப்போ இவங்க சொல்கிறது எல்லாமே பார்த்தா சின்ன சின்ன நடிகர்கள் பற்றி தான் சொல்கிறாங்க. நடிகர்கள் சின்ன சின்ன ஆட்கள் தான் இவங்க எல்லாமே. முன்னே எனக்கு அதாவது எல்கேஜி படிக்கிற காலத்தில் என்ன பண்ணார், எல்கேஜி இல்லை சாரி, +2 படிக்கும்போது அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு நடிகர் மேலே ஒரு நடிகை புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு எப்போ கொடுத்ததை ஒரு தூசு தட்டி எடுத்து இப்போ போட்டிருக்காங்க. இதை வந்து அப்போவே ஒரு ஒரு என்னென்னா, ஒரு தொழிலில் வரும்போது உங்களுக்கு இந்த விஷயங்கள் நிறைய எங்கேயுமே உண்டு, எல்லா தொழிலையும் உண்டு. இதை வந்து நம்ம வந்து ஒரு என்கரேஜ் பண்ணலை. ஒரு அதாவது இந்த தொழில்ன்று வரும்போது இந்த தொழில்களில் இருக்குது. சில பேர் அது அவங்களே வந்து விரும்பி வர்றாங்க, சில பேர் வேண்டான்னு சொல்லி போயிடுறாங்க. சில பேர் வந்து அந்த காலத்தில் உங்களுக்கு சினிமாவுக்கு நடிகைகள் வர்றதே கிடையாது. நாடக காலங்களே வரமாட்டாங்க. நாடகங்கள் நடிக்கும்போது ஸ்திரீ பாட்டுன்னு ஆண்கள் தான் பெண்கள் வேஷம் போட்டு நடிப்பாங்க. இப்போ சிவாஜி, எம்ஜிஆர், நம்பியார் உட்பட பல பேர் பெண் வேஷம் போட்டு நடிச்சிருக்காங்க. அதனால் சில இவன் பெண் வேஷம் போட்டு நடிக்கிறவங்க ரொம்ப அழகாக இருந்தாங்கன்னா என்ன, சில பண்ணையார்களே இவங்களை தூக்கிட்டு போவாங்க, அப்படி தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைலாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. நாடகங்களை நடிக்கும் போதே, அதாவது ஆண்கள் பெண் வேஷம் போடும்போதே அப்படி நடந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் சினிமான்னு வரும்போது சினிமாவுக்குள்ளே ஆரம்பத்தில் வந்து யாரும் தமிழ்நாட்டு நடிகைகளும் யாரும் வரல. தெலுங்கை சேர்ந்தவங்க தான் சில பேர் தமிழ்நாட்டில் வந்தாங்க. அது 6-7 பேர் இருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் அது கொஞ்சம் டெவலப் ஆகுது. அதுக்கு பிறகு தான் அவன் துணிஞ்சு வந்து படிக்க ஆரம்பித்த பிறகு இவங்க துணிஞ்சு இதுவும் ஒரு தொழில் தான், ஒவ்வொரு தொழிலும் ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வர மாதிரி இதுவும் வந்து இது போயிட்டு இந்த குறிப்பிட்ட இந்த நேரத்துக்குள்ளே போய் 8 மணி கால் ஷீட்னா 8 மணி நேரம் கால் ஷீட்டில் போய் நடிச்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச பிறகு தான் இவங்க எல்லோருமே பெண்கள் அதிகமாக வர ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி மாடலிங் உட்பட எல்லாமே பெண்களுடைய ஆளுமை நிறைய இருக்குது. நிறைய பேர் வர்றாங்க, நிறைய பேர் இது பண்ணுறாங்க. இதில் வரும்போது இப்படி சில தவறுகளும் உண்டு. ஒரு இடத்துல நல்லவன் இருக்கும்போது கெட்டவங்களும் இருப்பாங்களே, அந்த மாதிரி சில தவறுகளும் உண்டு. இதை வந்து இதையே நம்ம பெருசு பண்ண முடியாது. அவர் வந்து ஏன் அப்படி கேட்டார் என்னன்னு தெரில. ஏன்னா அவர் கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தைகள்லாம் இருக்குது. அவருடைய சமீபத்தில் அவருடைய பையனுக்கு கூட கல்யாணம் கூட நடந்தது, மிக சிறப்பாக நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு கூட நான் போகணும்னு நினச்சேன், அது போகல. அது வேறு விஷயம், அது கவரேஜ் பண்ணணும்னு நினச்சேன், முடியலை. ஆனாலும் அவருடைய அந்த பையனுடைய கல்யாணம் நடந்திருக்கு. அவரும் வந்து ஃபேமஸான ஒரு நடிகை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அது வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம், தவிர்க்க முடியாது இந்த விஷயத்தில். ஒரு அழகான பெண்ணை பார்க்கும்போது இன்னொருத்தன் வந்து சபலப்படுறதும் இது பண்ணுறதும் சகஜமான விஷயங்கள் தான். இதை வந்து இவங்க தான் சரி பண்ணிக்கணும். இவங்க தான் வந்து எனக்கு பிடிக்கல, பிடிச்சிருக்கு, பிடிக்கல, இதுதான். இந்த ஃபீல்ட்லேயே பார்த்தீங்கன்னா இதில் பெரிய நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பெரிய நடிகர்கள் அதிலே வந்து மலையாளத்தில் பெரிய பெரிய நடிகர்கள் நிறைய பேர் வந்து சில பேர் வந்து சபலமான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை பற்றி யாரும் சொல்லவே இல்லை, வாயை திறக்கல. முன்னணி நடிகர்கள் பற்றி யாரும் சொல்லவே இல்லை. இவங்க சொன்னதெல்லாம் சின்ன சின்ன நடிகர்கள், சாதாரண ஆட்களை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த அறிக்கையில் பெரிய நடிகர்கள் பற்றி சொல்லியிருக்கா என்னன்னு தெரியல. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கா என்னன்னு தெரியல.
வெளியே வர்றது வெறும் சின்ன நடிகர்கள் பேர் மட்டும் வெளியே வர மாதிரியான ஒரு பிம்பம்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு அரசியல் இருக்கான்னு தெரில. ஒரு பெரிய ஆட்களை பற்றிய பேர் இல்லாமல் இந்த அறிக்கையில் வந்து சொல்லப்பட்டதெல்லாம் ஒரு மாஃபியா, இந்த கேரளா சினிமாவில் ஒரு மாஃபியா கேங் செயல்படுதோ, ஒரு மாஃபியா கையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பாலியல் சீண்டல் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர யார் யாருன்னு சொல்லலை அவங்க. அது சொல்லும்போது தான் யார் மூலமாக அப்படின்னு தெரியும். கேரளாவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சூப்பர் ஸ்டார்கள்லாம் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒரு இதில் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் சில பேர் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இவர் ஜெயராம் பார்வதிங்கிற நடிகை கூட சேர்ந்து நடித்தார், அவங்களை கல்யாணம் பண்ணிட்டார். அதே மாதிரி டைரக்டர் சசி, அவரும் அதே மாதிரி அவங்க ஒரு டைரக்டர் நடிகைக்காக கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இவங்களுக்குள்ள அந்த புரிதல் இருந்தது, ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு சீண்டல் அந்த சீண்டல் கிடையாது. அதே மாதிரி பிரியதர்ஷனும் கூட லிசி அப்படின்னு ஒரு நடிகை, லிசின்னா நீங்கள் வந்து கமலுடைய விக்ரம் படத்தில் நடிச்சிருப்பாங்க. அவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அவங்க இன்றைக்கி வந்து அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அவங்களுடைய மகள் இப்போ நடிச்சிட்ருக்காங்க. அது மம்முட்டிக்கு ஒரு பெரிய ஒரு அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு இது இருக்கிறனால அவரும் வந்து அவருடைய பெருசாக அவர் வெளியே வந்து கொஞ்சம் இமேஜ், நல்ல இமேஜ் பார்த்துட்டு ஒரு ரொம்ப பயந்து தான் சுபாவமாக இருக்கார். அவர் வந்து வேறு எங்கே தன்னுடைய பேர் இதாகிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கார். ஏன்னா அவர் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளில் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிறனால அங்கே அப்பப்போ ஏதாச்சும் ஒரு தொழுகைக்கு போவார். முஸ்லீமாக இருக்கனால தொழுகைக்கெல்லாம் போவார். அதனால் அவர் மேலே ஒரு எந்த இதோ பேட் இமேஜ் வந்துடுமா அது வராத மாதிரி பார்த்துட்டு நடந்துகிட்ருக்கிறார். இந்த மாதிரி உண்டு. அங்கேயே ஒரு பெரிய நடிகர் ஒருத்தர் இருக்கிறார். எனக்கு வந்து ஒரு மலையாள சினிமா பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது ஒரு பெரிய நடிகர், அவர் வந்து அவர் கூட ஒரு நடிகை நடிக்கிறாங்கன்னா அவர் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும் அவர்கிட்ட, இல்லைன்னா அவர் கோவிச்சுட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த யார் நடிகர்னு நம்ம சொல்ல முடியாது, சொன்னால் ஒரு பெரிய பிரச்சனைலாம் போயிடும். அதனால் வந்து ஒரு பெரிய அப்படியும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி அட்ஜஸ்ட்டுங்கிற இந்த மாதிரி பிரச்சனை அப்படியும் உண்டு. ஆனால் பெரிய நடிகர்னு சொல்லும்போது அவர் கூட நடிக்க விரும்புகிறவங்க அது பெருசாக வெளியே சொல்ல மாட்டாங்க.
ஆனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது உண்டு. ஒரு மாஃபியா கேங்குங்கிறது இங்கே உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் நம்ம கேள்விப்படாத விஷயந்தான். malayalam cinema வை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல cinema, நல்ல கதைகள் இருக்கும், நல்ல ஒரு இது இருக்கும். அது பெரிய ஏரியா கிடையாது, சின்ன ஏரியா தான். ஆனாலும் ஒரு பிஸ்னஸ் லெவலில் இன்றைக்கி உலக அளவில் மலையாளிகள் பரவி போனாலும் அதுக்கான பிஸ்னஸும் நல்லா போயிட்டுருக்கு. சவுதிக்கு போனீங்களா மலையாளிகள் நான் நிறைய பேர் இருக்காங்க. அங்கெல்லாம் உங்களுக்கு மலையாள படங்கள்லாம் நல்லா சேல்ஸ் ஆகுது, போகுது, இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கு. அப்போது வந்து இப்போ வந்து இது வரைக்கும் வந்து ஹிந்தியில் தான் அப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஹிந்தி பாலிவுட்டில் தான் மாஃபியாக்கள் கையில் பாலிவுட் இருக்குது அப்படிம்பாங்க. இந்த தாவூத் இப்ராஹிம், சோட்டா பாய் அப்படின்னு சில ஒரு குறிப்பெல்லாம் சொல்லுவாங்க. இவங்க அப்புறம் அந்த காலத்தில் ஆஜி மஸ்தான், இப்போது இது நாயகன் கூட உங்களுக்கு வந்து பாம்பாயுடைய ஒரு வரதராச முதலியார் அவருடைய கதை தான். ஏறக்குறைய அவர் அந்த ஒரு தாதா மாதிரி அங்கே இருந்த ஒரு கதை தான். இந்த மாதிரி அங்கே தான் தாதாக்கள், அந்த தாதாக்கள் அங்கே இருந்தாலும் கூட, மாஃபியாக்கள் அங்கே இருந்தாலும் கூட நடிகைகளை சீண்டியதாக அங்கே எதுவும் இல்லை. அவன் தேவைப்பட்ட நடிகையை கூப்பிட்டு அவன் பணம் கொடுத்து கூட்டிகிட்டு போயிடறான், அவ்வளோதான். அந்த மாதிரி அங்கே. அதே சமயத்தில் அவங்க அந்த தாதாக்கள்லாம் பெரும்பாலும் அந்த தயாரிப்பாளர்களை பெரிய பெரிய ஆட்களை தான் மிரட்டியிருப்பாங்க. ஏன்னா எனக்கு இத்தனை கப்பம் கட்டிரு, இவ்வளோ கடன் பணம் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி அதுதான் நடந்திருக்காங்க. பாலியல் சீண்டல் சம்மந்தமாக அங்கே பெருசாக வரல. ஏன்னா அங்கே ரெட் லைட் ஏரியாங்கிறது அங்கே இருக்குது. அதனால் அவங்க சம்மதித்து பணம் கொடுத்து இது பண்ணக்கூடிய சூழ்நிலை அங்கே போயாச்சு. அதேமாதிரி தெலுங்கு ஃபீல்டு பார்த்திங்கன்னா இப்போ வேறு மாதிரி மாறியாச்சு. இப்போ ஒரு காலத்தில் தமிழ்நாட்டிலேயும் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டிலையும் சில பேர் வந்து இந்த படத்தில் ஹீரோனா அவனுக்கு வாய்ப்பு தரேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிம்பாங்க. அதை விருப்பம் உள்ளவங்க நடிக்க ஓகே நடிக்கிறாங்க, இல்லை எனக்கு தேவையில்லை அப்படின்னு போகிறாங்க, போயிட்டுருக்கலாம். இதுதான் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிறது, இதுதான் அப்படி தான் இருக்குது. அவங்க அவங்க விருப்பப்பட்டால் தான். அதே மாதிரி தெலுங்கில் வேறு மாதிரி மாறிடுச்சு. இப்போ தெலுங்கில் வந்து என் படத்தில் நீ நடிக்கணும், உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறீங்கணும் அப்படின்லாம் சொல்கிறது கிடையாது. நடிக்கும்போது உங்களுக்கு சம்பளம் 50 லட்ச ரூபா, அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3 பேருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், 10 லட்ச ரூபா அப்படின்னு சேர்த்து 60,000 ரூபா வைப்பாங்க. நீங்கள் ஓகேன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறணும். ஒரு டீலிங் அப்படியே இருக்குது சிலது.
அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் வந்து அக்செப்ட் பண்ணா மட்டும்தான் படத்துக்குள்ளேயே வர முடியும்.
இல்லை சில பேர் சில இடங்களில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் படத்துக்கு வாய்ப்பு அப்படிம்பாங்க. ஆனால் தெலுங்கில் எப்படி இருக்குன்னு தெலுங்கு பத்திரிகையாளர்களை மீட் பண்ணும்போது சொல்கிறாங்க. அதாவது அவங்க தனியாக சம்பளம் பணமாக கொடுத்துட்றாங்க. விருப்பப்பட்டால் அவங்க பணம் அந்த பணத்தை எடுத்துகிட்டு அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லை சார், நான் நடிக்க தான் மட்டும் செய்கிறேன்னா ஓகே நடிச்சுட்டு போங்க. இப்படி இருக்குது, இப்படி இருக்குது சில இடங்களில். அதாவது அவங்க விருப்பம் தான் முக்கியம் அந்த இடத்துல. சில இடங்களில் வந்து கொஞ்சம் பலாத்காரம்லாம் இங்கே கிடையாது. அவங்க வந்து அவங்க ஒரு பெரிய ஃபீல்டாக இருக்கும்போது ஈஸியாக இப்போ வெளியே வந்துடுது. மற்ற இடங்களில் தெரிகிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. சின்ன சின்ன இடங்கள், பல இடங்களில் கூலி வேலை செய்கிற உட்பட பல இடங்கள் அந்த மாதிரி உண்டு. அதை யாருமே வெளிப்படுத்துக்கிறதுக்கு யாரும் தெரியாது. இது வந்து ஈஸியாக cinema இருக்கிறனால உடனே உங்களுக்கு கண்ணாடி வீட்டில் இருந்து என்ன செஞ்சாலும் உடனே எல்லோருக்கும் தெரிஞ்சிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் இது சினிமாவில் தெரியுது. riyaz khan வந்து அதை அவர் அது சம்மந்தமாக இன்னும் பேசலை அவர். ஏன்னா அது ஃபோன்லாம் எடுக்கலை, இன்னும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இப்போ பேசினாலே எல்லோரும் இதுதான் கேள்வி கேட்பாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால் சில நேரங்களில் சில ஃபோனே எடுக்க மாட்டாங்க. அதாவது இது என்ன சாதாரணமாக ஒரு விஷயந்தான் இது. அவர் ஃபோன் பண்ணியிருக்காரு, இவங்க வந்து பதில் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
riyaz khan அவர்கள் மேல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எதுவும் பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்துச்சா? அதன் பின்னணி என்ன சார்?
இல்லை, அந்த மாதிரி இல்லை, இது வரைக்கும் வரல. ஏன்னா அவர் வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு சின்ன நடிகராக தான் வந்துட்டு இருந்தார். அதுக்கு பிறகு தான் ஒரு 1-2 படங்களை ஹீரோவாக பண்ணார். அதுக்கு பிறகு வில்லனாகவே வர ஆரம்பிச்சிட்டார். வில்லன் அவ்வளோதான். அதனால் உங்களுக்கு இவங்களுக்கு ஒரு பெருசாக இவங்களை பற்றி ஒரு ஈர்ப்பு இதெல்லாம் இருக்காது. விருப்பப்பட்டவங்க அவங்களுக்குள்ளே லவ் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அது வெளியே தெரியாது. விருப்பம் இல்லாமல் அல்லது இந்த மாதிரி நிர்பந்திக்கப்பட்டாங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் வெளியே சொல்லுவாங்க. அதை இந்த மாதிரி தான் அவங்க வந்து ஃபோன் பண்ணதால சொல்லியிருக்காங்க. ஃபோன் பண்ணி டைரெக்டாக இவங்ககிட்ட கேட்காம இப்படி சுற்றி வளைச்சி அவர் கேட்டிருக்காருங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். நேரடியாக ஃபோன் பண்ணி நீங்கள் வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்காம யாராவது இருக்காங்களா அவங்க தோழிகள் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி தான் அர்த்தம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து இதுவும் ஒரு பாலியல் சீண்டல் மாதிரி தான். ஆனாலும் இது வந்து ஒரு இவரை செஞ்சு அவர் கேட்டாரா என்னான்னு தெரில, அவங்க சொல்கிறாங்க. அது அப்படி இருக்குன்னா அவங்க ஃபோன் ஆதாரம் வச்சுருக்கலாம். வச்சுருந்தாங்கன்னா அதுக்கான ஆதாரம் வரும்போது அதுக்கான பதில் சொல்ல வேண்டியது அவர் தான்.
நடிகை revathy sampath அவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க அப்படின்போது அவங்க யாரு, அவங்களுடைய பின்புலம் என்ன, அவங்க எதனால இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
இல்லை 1-2 ஏதாச்சும் உங்களுக்குள்ளே ஏதாவது சில மிஸ்டேக் நடந்திருக்கலாம், அல்லது அவங்களுடைய பட வாய்ப்பை வந்து இவரால் அவங்களுடைய பட வாய்ப்பு பறி போயிருக்கலாம், அல்லது இவர் கூட நடிக்கும்போது ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் ஏதாச்சும் நடந்திருக்கலாம். இதுக்கான காரணங்கள் தான். அவங்களும் ஒரு பெரிய நடிகைன்னு சொல்ல முடியாது. மலையாளத்தில் ஒரு சில நடிகைகள் அவங்களும் ஒருத்தவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளத்தில் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் இவங்க இல்லை, அடுத்த லிஸ்ட்டில் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து அவங்களுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகள் வரும், சண்டை வரும், இது வரும், ஒரு சம்பள விஷயத்தில் வரும், அல்லது ஏதாச்சும் ஒரு இவங்க மூலமாக ஏதாச்சும் இவங்க பட வாய்ப்பு பறி போயிருக்கும். அதனாலலாம் சில வரும். அதுக்காக சொல்கிறாங்களா அல்ல நிஜமாக ஃபோன் பண்ணதுக்காக சொல்கிறாங்களா தெரியல. அது
இந்த ஹேமா கமிட்டி அப்படிங்கிற விஷயத்துலதான் இப்ப நிறைய நடிகைகள் வந்து அவங்களுக்கு நடந்த பாலியல் குற்றச்சாட்டுகளெல்லாம் வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஹேமா கமிட்டி அப்படிங்கிற விஷயம் என்ன, அது எதனால தொடங்கப்பட்டுச்சு சார்?
இல்லை, அது உங்களுக்கு அந்த திலீப் சொன்னேன் இல்லையா, திலீப் வந்து நடிகர் திலீப் அவரும் ஒரு ஃபேமஸான மலையாள நடிகர். இப்போ இருக்கிற மம்முட்டி இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, மம்முட்டி மோகன்லால் இருக்கிற மாதிரி அந்த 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 3வது 4வது ரேஞ்சில் வருவார் அவர். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அவர் வந்து அந்த bhavana அப்படின்னு ஒரு நடிகர் இருந்தாங்க. தமிழ்நாட்டிலையும் நடித்தாங்க bhavana. அப்புறம் தீபாவளி உட்பட பல படம் நடித்தாங்க. அவங்கள வந்து கடத்தப்பட்டாங்க. அதுக்கு மூல காரணமாக இருந்தவர் திலீப் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் வந்தது.
கடத்துனதன் பின்னணி என்ன, கடத்தி என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது?
இல்லை, பாலியல் சீண்டல் விஷயமாக கடத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அது. ஒரு பாலியல் ரீதியாக அதுக்காக கடத்தப்பட்டது, அவங்க கடத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கடத்தப்படும் போது அதுக்கு பிறகு இந்த விஷயம் வந்து அதுக்கு மூல காரணமாக இருந்தவர் திலீப் தான் அப்படின்னு ஒரு உள்ளே போய் விசாரிக்கும் போது வெளியே வருது. அப்போது வந்து திலீப்புடைய ஒய்ஃபாக இருந்தவங்க அவரை பிரியிறாங்க. பிரிஞ்சுட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து மாதவன், காவியா மாதவன் அப்படிங்கிறவங்கள ஏற்கனவே அவங்க லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறார் ரெண்டாவது. அவங்க பிரிஞ்சவங்க இப்போ தனியாக வந்து படங்கள் நடிக்க ஆரம்பித்தா அசுரனில் இவருடைய மனைவியாக நடிச்சிருப்பாங்க. இவருடைய நம்ம சிம்பு, தனுஷுடைய அம்மாவும் தனுஷுடைய மனைவியாகவும் நடிச்சிருப்பாங்க அசுரன் படத்தில்.
மஞ்சு மஞ்சு வாரியார்.
மஞ்சு வாரியார் தான். மஞ்சு வாரியார் தான் அது. அவங்க தான் வந்து அவருடைய முதல் கல்யாணம் பண்ணவங்க அவங்க தான். அவரை தான் வந்து இந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்ச பிறகு அவரை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சுட்டு அதுக்கு பிறகு தான் அவர் வந்து காவியா மாதவனை கல்யாணம் பண்ணிட்டார். அதுக்கு காரணம் வந்து அந்த அங்கே அந்திருந்து ஆறு பார்க்கும்போது இவர் திலீப் மட்டும் பண்ணாரா, திலீப் கூட யாராவது இருக்காங்களான்னு சொல்லும்போது சில மாஃபியாக்கள் சில பேர் அதில் ஈடுபட்டிருக்காங்க. பெண்களை கடத்திட்டு போய் விற்கிற மாதிரி, பெண்களை கடத்திட்டு போய் பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட வந்து இவங்க ஏதாச்சும் காரியம் செஞ்சு கொண்டு போகிற மாதிரி நடிகைகளை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் வரும்போது இதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் ஒரு ஆரம்பிக்கிறாங்க. அந்த விசாரணை கமிஷன் தான் அதை வந்து விசாரித்து 2019 அதை இதனுடைய இது சமர்ப்பிக்கிறாங்க. அது 4 வருஷமாக கிடந்துட்டு இப்போ தான் வந்து அதை வந்து எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
இது 4 வருஷமா அது அப்போ ஆக்டிவா இல்லையா? எதனால 4 வருஷம் அது முடங்கி இருந்துச்சு சார்?
இல்லை, 4 வருஷமாக என்னன்னு தெரியல. ஏதாச்சும் அவங்க வந்து தேர்தல் பரபரப்பு இருக்கலாம், வேறு சில காரணங்கள் இருக்கலாம். அப்புறம் மலையாளத்தில் கேரளாவில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா வெள்ளச்சேதங்கள்னு வந்துகிட்டே இருக்குது. இதில் வந்து இது வரும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய இதுக்கான வேலை இப்போ வெள்ள சேதத்துக்கான விஷயங்கள் அடிபட்டு போயிடும். அதுக்கான எதுவுமே செயல்பட முடியாமல் போயிடும் அப்படிங்கிற இதில் வந்து அதை மூடி வச்சுருக்கலாம், அல்லது இது வேறு அரசியல் காரணம் இருக்கா என்னன்னு தெரியல அதுக்கு.
ரொம்ப நேரம் எங்க கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir.
Okay sir.
Taste Daily. Taste the Daily.